கிறிஸ்டி அப்படிங்கிற ஒரு நிறுவனம் மிகப்பெரிய அளவில் ஊழலில் ஈடுபட்டு வருகிறது முருகர் பெயரால கந்தசாமி கோ கார்த்திகையா முருகான் இந்த மூன்று நிறுவனங்களுக்கு மட்டும் ஒன்பது மண்டலங்களிலும் முறைகேடாக அவர்கள் மட்டும்தான் பங்கெடுக்க முடியும் என்று ஒப்பந்தங்கள் முப்பத்தொம்போது மாவட்டங்களிலும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு அது மட்டும் இல்லாமல் மெட்ரிக் டன்னுக்கு வெறும் முன்னூறு ரூபாய் முதல் எட்டு கிலோமீட்டருக்கு இருக்க வேண்டியதை அறுநூறு ரூபாய்க்கு இரண்டு மடங்காக கொடுத்து நம்மளுடைய வரி பணத்தை மிகப்பெரிய அளவுல இந்த ரேஷன் துறை சூறையாடி வருகிறது மக்களுக்காக வேலை செய்யாமல் எளிய மக்களுக்கு ஏழை மக்களுக்கு கிடைக்க வேண்டிய ரேஷன் பொருள் இருபதாவது ஊழல்கள் இந்த ஊழல்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய அமைச்சர் சக்கரபாணி இந்த ஊழலை ஊழல்வாதிகள் பக்கம் நின்று இந்த ஊழலை நியாயப்படுத்துகிறார் அவர் வந்து அறுநூறு ரூபாய் இன்னைக்கு கூட முந்நூறு ரூபாய்க்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஓட்டுவதற்கு லாரி போனஸ் இருக்கும் பொழுது அவர்கள் யாரும் பங்கெடுக்க முடியாது என்று லாரி அனுபவமே இல்லாத கிறிஸ்டி நிறுவனம் மட்டும்தான் ஓட்ட வேண்டும் என்ற அமைச்சர் சக்கரபாணியின் இந்த போக்கு வன்மையாக கண்டிக்கத்தக்கது இது முதலமைச்சர் வரை நாங்க அனைவருக்கும் இந்த புகாரை எடுத்து சென்றும் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு டெட்லைன் கொடுத்தோம் எதற்காக அப்படின்னா டெண்டர் நோட்டீஸ்லேயே ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைதான் இந்த டெண்டர் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது அப்படி இருந்தும் முறைகேடாக அடுத்த வருடம் இவர்கள் ஆட்சி முடியும் வரை ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை பணியானை முறைகேடாக வழங்கப்பட்டிருக்கு ரத்து செய்யுங்கள் இதன் மூலமாக கோடி ரூபாய் நம்மளுடைய வரிப்பணம் சேமிக்கப்படும் ஏழ்மையில இருக்கக்கூடிய பல மக்களுக்கு என்று போனாலும் ரேஷன் பொருட்கள் கிடைக்கக்கூடிய வழிவகை ஏற்படும் என்று சொன்னோம் இவர்கள் கேட்கவில்லை இவர்கள் மக்களுடைய வரிப்பணத்துல நம்மளுடைய வரிப்படத்துல சம்பளம் ஆகிட்டு கிறிஸ்டிக்காக வேலை பார்க்கறாங்க அப்படின்னு சொன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் சக்கரபாணி அவர்களும் சத்யபிரதா சாகு செயலர் அவர்களும் எம்டி அவர்களும் இவர்கள் எல்லாம் கிறிஸ்டி நிறுவனத்திடம் போய் சம்பளம் வாங்கி கொள்ளட்டும் நம்மளுடைய பணத்துல எதுக்கு சம்பளம் வாங்குறீங்க சம்பளமும் அவர்களிடம் இருந்து வாங்கிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாம இன்னைக்கு இந்த போர்டை எடுத்துட்டு போறோம் இதற்கான ரொம்ப இந்த தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் என்று இதனுடைய பெயர் இருப்பதில் எந்த அளவிலும் எந்த அளவிலும் நியாயம் இல்லை இவ்வளவு பெரிய ஊழல் செய்து கிறிஸ்டி கிறிஸ்டியுடைய குமாரசாமி சொத்து சேர்க்க வேண்டும் என்பதற்காக வேலை செய்யும் அமைச்சர் முதல் முதலமைச்சர் வரை இவர்கள் அனைவரும் இந்த துறையின் பெயரை இவர்களிடம் இந்த துறையின் பெயரை தமிழ்நாடு கிறிஸ்டி சப்ளைஸ் கார்பரேஷன் என்று மாற்றுங்கள் இன்றோடு நாங்கள் இந்த பெயரை மாற்ற உள்ளோம் அதனால இந்த போர்டை கொண்டு போய் உள்ள எம்டி கிட்ட நாங்கள் கொடுப்பதற்காக கிளம்புறோம் மாட்டுவோம் மாட்டுவோம் <Dartmouth> <TF3> <ASS High organizational> <X> <Brother>

ரத்து செய் ஊ ஊழல் டெட்டரை ரத்து செய்த்து செய்த்து செய் ரத்து அமைச்சரே சக்கரவாணி அமைச்சரே ரத்துலிஸ்ட் எஃப்ஐஆர் போடு லஞ்ச ஒழிப்பு துறை மீது லஞ்ச ஒழிப்பு துறையே எஃப்ஐ ஆர் போடு கிறிஸ்டி மீது எஃப்ஐஆர் போடு 何だろうああ、ありがとうございます。

wani tsaye da mutu

இந்த கவுட் குறை कही नहीं செய்றாங்க அப்பனா ஆறு காவுட் குறை வைரஸ். ஓ ஓ ஓ. ரை அங்க நேம் டேட் ரை போ மாட்டுவோம் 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 பட்டுவோம் மாட்டுவோம் தமிழ்நாடு சிவில் சப்ளை தமிழ்நாடு சிவில் சப்ளை காப்பர் ஏசி கேரே காப்பர் ஏசி கேரே தமிழ்நாடு پاڻه ري سي جي رستي پاڻه ري سي جي رستي پاڻه ري سي جي رستي پاڻه ري سي جي رستي